Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம துலா ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோங்க. இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா 16/8/2024 வெள்ளிக்கிழமை மாலை 7:44க்கு ஆவணி மாதம் பிறக்குது. திருக்கணிதப்படி நான் இப்போ சொல்கிறது. அதே மாதிரி ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம், துவாதசி திதியில் வந்து இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இந்த ஆவணி மாதத்துக்கு வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிற ஒரு பெயரும் உண்டுங்க. இந்த ஆவணி மாதத்தில் அதாவது வரக்கூடிய சந்திராஷ்டமம் உங்களுக்கு என்னைக்கு அப்படின்னா 25, 26 இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக வருது. இந்த சந்திராஷ்டமத்தில் வந்து நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி புதிய முடிவுகள் எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப இம்பார்ட்டன்ட், இன்றைக்கி நான் இதை செஞ்சு தான் ஆகணும், ஆனால் சந்திராஷ்டமமாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், அதாவது சந்திர பகவான் தனியாக இருப்பார், அவருக்கு 2 நெய் தீபமும் வாசனை நிறைந்த வெள்ளை மலர்களால் அவருக்கு அர்ச்சனையும் பண்ணிவிட்டு நீங்கள் புதிய காரியம் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறதுன்னா பண்ணலாம். உங்களுக்கு லக்கி டேட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 24, செப்டம்பர் 6, அதே மாதிரி செப்டம்பர் 15, இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தேதிகளாக இருக்குது. அதிர்ஷ்டமான கலர், அதாவது உங்களுக்கு லக்கி கலர் என்ன அப்படின்னா பேர்ல் ஒயிட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒயிட் கலரும், அப்புறம் வந்து ruby pink, light pink, orange, இதெல்லாமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான கலராக இருக்குது, லக்கி கலராக இருக்குது. நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயத்த காரியம் சாதிக்கணும், காரிய வெற்றி ஆகணும் அப்படின்னா அன்னைக்கு வந்து இந்த கலரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸில் இந்த கலர் இருக்கணும், அப்படி இல்லைன்னா கர்ச்சீஃபாவது இந்த கலரில் வச்சுக்கிட்டு நீங்கள் போங்க, அது கூடுதல் பலனை சேர்க்கும் உங்களுக்கு. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியாக எப்படி இருக்குது அப்படின்னா நல்லா தான் இருக்குது. தொழில் ரீதியாக பல மாற்றங்கள் உறுதியாக உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல லாபகரமான மாதமாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாம் 2, 7 கூடையவர் வந்து அஷ்டமத்தில் இருந்தாலும் செவ்வாய் வந்து உங்களுக்கு குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகமாக மாறி செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடான விருச்சகத்தை 7ஆம் பறையை பார்க்குறாரு. அது வந்து உங்களுக்கு 2ஆம் இடமா இருக்குது. அதாவது 2ஆம் இடம்ங்கிறதான் வருமானம். பொதுவாகவே துளாராசிக்காரங்க வந்து ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அதுக்காகவே நிறைய டைம் எடுத்துக்குவாங்க. அவங்களோட ஃபேமிலியோடு அவங்க என்ன பண்ண முடியாது, மெர்ஜாகவே முடியாது, அதுக்குன்னு டைமை ஒதுக்கவே முடியாது அவங்கனால. இது ஒரு பெரிய மைனஸாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதம் அது நிறைய உங்களுக்கு நன்மைகள் தான் கொடுக்க போகுது. தொழில் ரீதியாக பல மாற்றங்களும், அந்த மாற்றங்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் தான் எல்லாமே நடக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள், லாபங்கள் எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ அல்லது சேவிங்ஸாவோ பிளான் போட்டு வச்சுக்கணும். அது வந்து உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை கொடுக்கும். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது அற்புதமான மாதமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செயல்படணும். பேசும்போது பார்த்து பேசணும். கமிட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அதை யாருக்குமே கொடுக்காதீங்க. அதே மாதிரி கணக்கு வழக்கு, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாகவே கோச்சாரத்தில் எப்போல்லாம் சனி புதன் கனெக்ட் ஆகிறாரோ அப்போ எல்லாமே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு 11ஆம் அதிபதி சூரியனாக இருக்கார். அந்த சூரியனுக்கு வக்ரச்சனியோடைய பார்வைப்படுது. என்னென்னா உங்களுக்குடைய பேரு புகழ் இதுக்கெல்லாம் களங்கம் விளைவிக்கிறது விதமாக ஏதாவது ஒரு கெட்ட பேர் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாகவே ஒரு விஷய எப்படி எந்த விஷயமா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சமநிலைப்படுத்தி பார்ப்பீங்க. அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிற அந்த நேக்கும் உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும். அதனால் பொதுவாகவே துளாராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஜாமீனும் போட மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தங்களை பார்த்தாலே இவங்க எப்படிப்பட்டவங்க என்ன அப்படிங்கிறது மனசுக்குள்ளேயே அவங்களுக்கு தெரியும். அதை வந்து கால்குலேட் போட்டுருவாங்க, ஜட்ஜ்மெண்ட் ஈஸியாக பண்ணிடுவாங்க. இவங்க இந்த கேரக்டர் தான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் செல்ஃபாகவே நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதனால் மேக்ஸிமம் லெவலில் பிரச்சனையை சந்திக்க மாட்டீங்க. இருந்தாலும் கோச்சாரத்தில் கிரக நிலைகள் சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான பலாபலன்களுமே உண்டு இல்லையா? அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஜாமீன் போடுறது, ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிறத நம்புறது, இது எல்லாமே இந்த மாதம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதாவது உங்களுடைய டியூட்டியில் கரெக்டாக இருக்கணும். கொஞ்சமாவது பிசுறு மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் உங்களை தேடி வரும். உங்களுக்கு குரு சனி வந்து 5ஆம் இடத்துல, குருவும் அஷ்டமத்தில் இருக்குது, சனியும் காப்பாற்றக்கூடிய சனியும் வக்ரத்தில் இருக்கார் 5ஆம் இடத்துல. அதனால் பார்த்துக்கணும். குரு அஷ்டமத்தில் இருக்கனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். அதே இல்லாமல் 7ஆம் அதிபதியும் அஷ்டமத்துக்கு போயிருக்காரு. கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து செல்லணும். இல்லைன்னா வீட்டில் சண்டை வரும், அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும். முக்கியமாக சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் சண்டையே போடாதீங்க. உங்களை பேசுறதுக்கு அதாவது வடிவேலு ஒருத்தர் இருப்பான், வாயா வாயான்னு, அது மாதிரி தான் உங்களை கூப்பிடுவாங்க. சண்டைக்கு வா வான்னு போயிடாதீங்க. மூவ் ஆன் பண்ணி தப்பிச்சு ஓடிடுங்க. ஏன்னா அஷ்டமத்தில் குரு மட்டும் இல்லை, செவ்வாய் 7ஆம் அதிபதியும் சேர்ந்துருக்கு. அப்போ களை கட்டிரும். ஸோ அதனால துளாராசிக்காரங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிருவாங்க. ஆனால் வீட்டில் மட்டும் சமாளிக்கவே முடியாது. குடும்பத்தில் ஏற்கனவே அங்கே உங்கள் பங்களிப்பு கம்மியாக, உனக்குலாம் என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. ஸோ துளாராசிக்காரங்க அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சண்டை வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே, கொஞ்சம் சந்தேகம் வந்துட்டாலே என்ன செஞ்சிடணும், செப்பலை வெளில போட்டு நீங்கள் பாட்டுக்கு வெளியில் நடந்து போங்க. இல்லை பக்கத்து வீட்டில் போய் தேவையில்லாத இருந்தாலும் பேசிகிட்டு இருங்க. இல்லை அமைதியாக மெடிடேஷன் பண்ணுறேன்னு சொல்லிடுங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிடுங்க. இல்லைன்னா அந்த சண்டை பெரிய லெவல் ஆகி அதை தீர்க்கறதுக்கே 10 நாள் போயிடும்.
மன இறுக்கங்கள் வந்துடும். ஸோ அதனால் இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் மருத்துவ செலவுகள் உறுதியாக உண்டு. கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ உங்களுடைய கலத்திரத்துக்கு வந்து மருத்துவ செலவுகள் இருக்குது. அதனால் அதை ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஒரு சிலருக்கு சர்ஜரி வர்றதுக்கும் போகிறதுக்கு அமைப்புகள்லாம் இருக்குது. தாயாருடைய உடல்நிலையில் கவனம் உறுதியாக தேவைங்க. தாயாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே அதை பார்க்கணும். ஒரு சிலருக்கு வந்து தாயார் வழி சொத்துக்கள்லாம் வரும், தாயார் வழி ஆதாயங்கள் உண்டு. பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து, அதாவது நீங்கள் எப்படி இது வரைக்கும் வந்து என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்கோ அதை தீர்க்கிறதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னன்னு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. ஏன்னா இப்போ பூர்வீக ஸ்தானாதிபதி வக்ரமாக இருக்காரு. ஒரு சிலருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும்போது, ஆல்ரெடி பிரச்சனைகள் இருக்கும்போது அது வக்ரம் ஆகும்போது அதுக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இது வரைக்கும் கோர்ட்டு இந்த மாதிரி கேஸ் அது மாதிரி போயிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப பார்த்து நிறுத்தி நிதானமாக பண்ணுங்கள். நாலாம் அதிபதி வக்ரமாக இருக்கார். நீங்கள் கரெக்டாக போவீங்க. திடீர்னு ஒரு நாய் பக்கத்தில், அதாவது நான் டாகை சொல்கிறேன், தேவையில்லாமல் குறுக்க வரும். அது உங்களுக்கு தான் வந்து பக்க விளைவை ஏற்படுத்தும். ஸோ அதனால ஐந்தறிவு ஜீவன்கள் அப்படிங்கும்போது நம்ம தான் நிறுத்தி நிதானமாக போகிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் உங்களுக்கு மைண்டு சரியில்லாத எடுக்காதீங்க. லாங் ட்ராவல் போகணும் அப்படின்னா நீங்கள் ஆக்டிங் டிரைவரை போட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக சந்திராஷ்டம தினங்களில் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போய்க்கங்க, அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. நீங்களாக செல்ஃப் ட்ரைவ் பண்ணிட்டு போகாமல் இருக்கிறதா ரொம்ப நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல லாபகரமான மாதம் தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிர்ஷ்டமான மாதம். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் கை மேலே பலன் கிடைக்கும். அதை நல்ல ஞாபகத்தில் வச்சுட்டு பண்ணுங்கள். துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை சக்ஸஸ் பண்ணி தான் முடிப்பேன் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்க தான் துளாராசியில் இருக்கக்கூடியவங்க. எந்த விஷயத்தா இருந்தாலும் அதை சாதிக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுக்கு வந்து நீதி கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. அது எல்லா பிரச்சனையிலையா இருந்தாலும் சரி, அது பிஸ்னஸாக இருந்தால் அதை சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும், சாதிக்கிற வரைக்கும் விடவே மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பு கொண்ட பெண்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் கை மேலே பலன் உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்குது. புதன் வந்து அதை பார்க்குறாரு, 9ஆம் அதிபதி பார்க்குறாரு. உங்களுடைய பேர் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் அமைதியாக இருப்பீங்க, ஆனால் உங்கள் மேலே பழி சொல்கிறதுக்கு எங்கேயோ இருந்து ட்ராவல் பண்ணி வந்து சொல்லிட்டு போவாங்க, குறை சொல்லிட்டு போவாங்க. இது எல்லாமே கடந்து வந்தால் தான் உங்களுக்கு வாழ்க்கை. ஆனால் நீங்கள் அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் வச்சுக்காதீங்க. ஒர்க் ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வெளியில் போய் தான் ஆகணும். போனால் மட்டும்தான் நமக்கு சாப்பாடு. அந்த மாதிரி நிலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் எல்லா விஷயத்தையும் கடந்து தான் வரணும். ஆனால் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். நம்ம வந்து எங்கே போகிறோம், என்ன போகிறோம் அப்படிங்கிறது, எந்த இடத்துல போகிறோம், எவ்வளோ நேரம் இருப்போம் அப்படிங்கிறது எல்லாமே இன்ஃபர்மேஷன் வீட்டில் சொல்லி வைக்கணும். அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொருத்தங்க கிட்ட வந்து சேட் பண்ணும்போது அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுறது, இந்த வீடியோ கால், இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது பொதுவாகவே எல்லா ராசிக்கும் உண்டானது தான். ஏன்னா புதனும் சனியும் எப்பெல்லாம் கோச்சாரத்தில் ஒன்றா இருக்கோ, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் புதனும் சனியும் சேர்ந்துருந்தாலோ, இந்த மாதிரி கோச்சாரத்தில் சேரும் போதெல்லாம் பிரச்சனை வரும். அது சோசியல் மீடியா மூலிமா அதிகமாக இருக்கும். மீடியா ஃபீல்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு சவாலாகவே இருக்கும். நீங்கள் வெளியூர்லாம் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். அதே மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களே, அந்த பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களை வந்து பெரிய லெவலில் தூக்கி பேசி அது மூலிமா காரியம் சாதிச்சுக்கிறதுக்கெல்லாம் வருவாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் வந்து படிப்பில் அதிகமான கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி வக்ரமாக இருக்கார். படிப்பில் கவனம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதாவது நீங்கள் எதிர்பார்த்தக்கூடிய மார்க்கெல்லாம் வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வராது. அதனால் கவனமாக இருக்கணும். ஞாபக சக்தி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். வாக்குஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒற்றுமை நிகழுங்க. ஏன்னா குருமங்கள யோகத்தோட 2ஆம் இடத்துக்கு வருது. அப்போது கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடந்து ஒற்றுமை, மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். தனஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. கும்பராசியில் இருக்கக்கூடிய, சாரி, துளாராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, எனக்கு வந்து வேறு பக்கம் போனால் நல்லாயிருக்கும், என்னுடைய ஊருக்கே போகணும், சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் அது கிடைக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல சம்பாத்தியம், நல்ல பேர் புகழ்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது, லாபகரமான மாதமாகவும் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நினைத்த காரியங்கள் கை மேலே பலன் உண்டு, எடுத்த காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.